Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஆவணி மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, ஆபத்தைக் கண்டு கலங்காதிருங்கள். இன்றைய தியான வசனம் யோவான் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். தியானம். ஒரு தகப்பனானவர் தன் சின்ன மகனானவனுக்கு சைக்கிளை ஓடுவதற்கு பழக்கி கொடுத்து கொண்டிருந்தார். சில நாட்களுக்கு பின்பு அவன் சைக்கிளை தெருவோரமாக ஓட்டிக்கொண்டு செல்லும் போது அவனுடைய தகப்பனார் அவனை நோக்கி, நான் என் கையை உன் சைக்கிளிலிருந்து எடுத்துவிட்டு உன் பின்னே வருவேன், நீ நேராக பார்த்து சைக்கிளை ஓட்டிச் செல் என்று கூறினார். சில நாட்களுக்கு பின்பு அவர் அவ்வண்ணமாகவே அவனை பயிற்றுவிக்கும் போது அவன் தன் தலையை திருப்பி வீதியின் அப்புறமாக வரும் சில மனிதர்களையும் வாகனங்களையும் திரும்பி பார்த்து கலங்கி தன் கைகளை சைக்கிள் பிடியிலிருந்து எடுத்துவிட்டு சத்தம் போட ஆரம்பித்தான். அதனால் நிலை தவறி போனான். அவன் சைக்கிளோடு கீழே விழுவதற்கு முன் அவன் தகப்பனார் அவனை தாங்கிக் கொண்டார். பின்னர் அவனை நோக்கி, ஏன் உன் தலையை திருப்பி மறுபக்கமாக பார்த்தாய்? நான் உனக்கு பின்பாக வருவதை ஏன் மறந்து போனாய் என்று கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு சமயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் படகிலே ஏறி மறுகரைக்கு சென்று கொண்டிருந்தார்கள். படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. அவரோ நித்திரையாயிருந்தார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இந்த உலகிலே நாம் வாழும் வரை நம்முடைய வாழ்க்கையிலும் பெரும் புயல் போன்ற அனுபவங்கள் உண்டாகலாம். ஒருவேளை அவை உங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கலாம். அந்த வேளைகளிலே நாம் சூழ்நிலைகளை நோக்கி பார்த்து நம்முடைய பலத்திற்கு மிஞ்சினது என்று பதறி கலக்கமடையாமல் கர்த்தர் மேல் கொண்டுள்ள விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திருக்க வேண்டும். அழைத்தவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். உலகத்தின் முடிவு பரியந்தமும் அவர் உங்களோடு இருப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கின்றார். அந்த உறுதி எப்போதும் நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். அதை நாம் வாயினால் அறிக்கையிட வேண்டும். ஜெபம் செய்வோம். ஒருபோதும் என்னை விட்டு விலகாத தேவனே, நான் இந்த சூழ்நிலையிலும் மனம் பதறி பயம் என்னை ஆட்கொள்ள விடாதபடிக்கு உம் வாக்குத்தத்தங்களில் நிலைத்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் தொடக்கம் 27ஆம் வசனம் வரை.